இப்போது சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம் சுக்கிரன் சுக்கிரன் சுக்கிரன்னு சொல்லிகிட்டே இருப்போம், சரிங்களா? அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் ஒருவேளை சிறு வயதில் சுக்கிரன் வரக்கூடாதுன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது. அதுவும் அந்த சுக்கிரன் தொடர்புண்டு தொடர்பு கொண்டு அதுவும் அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சம்மந்தப்பட்டோ, அதே மாதிரி சனி மேலே அதை ராகு பட, அதாவது சனி வந்து ராகு வேலை படக்கூடிய அமைப்புகளோ, அதே மாதிரி சுக்கிரனும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சுன்னா அந்த சின்ன வயசில் படிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க. அந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நம்ம குறைச்சி சொல்லக்கூடாதுங்கிறதுனால ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். Up to even I can tell like அவங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் கூட ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸில் போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்து தான். அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தான் குட்டி சுக்கிரன் சுக்கிரன் குடியை கெடுக்கும்ன்றதெல்லாம் சித்தர்களோட பாட்டு. அப்போ சின்ன வயசில் ஒருத்தருக்கு அதெல்லாம் வரக்கூடாதுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட தன்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தேர்ட்டி டு ஃபார்ட்டி இந்த மாதிரி டயத்தில் வரக்கூடிய அமைப்பு. அதுவும் அவங்களோட சுயஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் தான் சுக்கிரன் கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி அமைப்பு வரக்கூடிய அமைப்புகளும் ஜனனகால ஜாதகத்திலே முன்னாடி நான் சொன்ன அந்த பேட்டர்ன்ஸ் படிலாம் வந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனால வருத்தப்படக்கூடிய தாய்மார்களும் சரி பெற்றோர்களும் சரி அதில் ரொம்ப படுவாங்க. பட் என்ன இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தை நம்பினாலும் நடக்கும், ஜாதகத்தை நம்பாட்டியும் நடக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஜோதிடம் என்பது சத்தியமான உண்மை, அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த காலங்கள் வரும்பொழுது அந்த காலங்கள் வரும்போது கெட்டதை கொடுக்கக்கூடிய பிளானட் அந்த காலங்கள் மாறும் பொழுது அவங்களே எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த குழந்தையா அவ்வளோ தப்பு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறக்கூடிய அமைப்பும் வரும். இதுதான் விதி. அப்படிங்கும்போது இது ஜோதிடமே இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட இது வந்து அனுபவிச்சிருப்பாங்க. பட் இதுதான் அந்த டைம் ஃபேக்டர்ஸ் தான். ஒரு நல்ல காலம் வரும்போது நல்லபடியாக இருப்பாங்க, தீய காலங்கள் வரும்பொழுது அது குழந்தைகளையும் விட்டு வைக்கிறது இல்லை, அந்த மாதிரி மாற்றங்களை கொடுத்துருது. அது வருத்தமாக இருந்தாலும் அதுக்கு சில பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யும்போது வெளியே வந்துடலாம் நண்பர்களே.